வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. பள்ளி கல்வித்துறையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வியாண்டு தொடக்கத்திலிருந்து சில முக்கியமான தகவல்கள் நமக்கு வெளியிடப்பட்டிருக்காங்க. முதற்கட்டமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஜிடி எக்ஸாம், இந்த இடைநிலை ஆசிரியர்களுடைய தேர்வை ஒத்தி வச்சுருக்காங்க. இதோடைய ஒத்தி வைப்பில் பின்னணி என்ன இருக்கிறது, இதை பற்றி நம்ம பார்க்கலாம். பிஜிடிஆர்பியுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடைய புதிய நோட்டிஃபிகேஷன் எப்போ வெளியிட போகிறாங்க, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். தற்காலிக ஆசிரியர்கள் குறித்தும் சில தகவல்களை நாம் இதில் பார்க்க இருக்கோங்க. முதற்கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் புதிய கல்வியாண்டில் எஸ்ஜிடியோடைய எக்ஸாம் வந்து ஒத்திவைக்கப்பட்டதுடைய பின்னணி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற இருந்த எஸ்ஜிடி எக்ஸாமுடைய தேர்வு நிர்வாக காரணங்களால் ஒத்திவைக்கப்படுகிறது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ இத்தேர்வு வந்து கடைசி நிமிஷத்தில் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. இதற்கு உண்டான தேதிகள் என்னைக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தாம் தேதிக்கு ஜூலை பத்தாம் தேதிக்கு பிறகு இதனுடைய தேதிகள் வரலாம் அப்படின்ட்டு நிறைய கல்வியாளர்கள் எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய ப்ரிப்ரேஷனை இன்னும் ஸ்ட்ராங் ஆகிக்கலாம். டைம் டியூரேஷனும் கொடுத்துட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்தது தமிழகத்தில் தற்காலிக ஆசிரியர்கள். சார், தற்காலிக ஆசிரியர்கள் எதுக்காக எடுக்கணும், தமிழகத்தில் தற்காலிக ஆசிரியர்கள் தேவையா அப்படின்ற கேள்விக்குறி வந்து மக்கள் மத்தியில் இருக்குது. ஸோ பள்ளி மேலாண்மை குழு மூலமாக தமிழகத்தில் தற்காலிக ஆசிரியர்களை நியமித்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விதிமுறைகளும் இருக்குங்க. தற்காலிக ஆசிரியர்களை பொறுத்தவரை இந்த டெட்டு பாஸ் பண்ணவங்க, அதே மாதிரி பிஎட் முடித்தவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். மினிமம் குவாலிஃபிகேஷன் இருந்தாலே போதும். தற்காலிக ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை கணக்கெடுக்கும் பணிகள் எல்லாமே எடுத்திருக்காங்க. ஸோ இந்த புள்ளி விவரமும் நமக்கு சொல்லுதுங்க. ஸோ ஆசிரியர்களுடைய கவுன்சிலிங் வந்து தொடங்க போகிறாங்க. ஸோ அந்த கவுன்சிலிங்க்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதற்குண்டான ஒரு முக்கியமான விளக்க குறிப்புகள் எல்லாமே தற்காலிக ஆசிரியர்களை குறித்து இருக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். தற்காலிக ஆசிரியர்களை அதிக அளவில் தமிழகத்தில் கொண்டு வருவதற்கு இதுவே காரணம். ஏன்னா பள்ளி மாணவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் வந்து அதிகரித்து போதே போதுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலாயிரம் தற்காலிக ஆசிரியர்களை உடனடியாக நியமிக்கலாம் அப்படின்ற ஒரு விரை ஒரு அரசாணையை பள்ளிக்கல்வித்துறை விரைவில் வெளியிட போகிறாங்க. அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பிஜிடிஆர்பி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குடைய நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வெளியிடுவாங்க?
ஸோ வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ளார பிஜிடிஆர்பியுடைய நோட்டிஃபிகேஷனை நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ ஜூன் முப்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் முப்பதுக்குள்ளே பிஜிடிஆர்பியுடைய நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். காலி பணியிடங்கள் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கு மேற்பட்டு இருப்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழி பாடங்களான தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் பத்தாயிரம் வேக்கன்சிஸ் வந்து நிலுவையில் இருக்குது அப்படின்ற தகவலும் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறை இந்த மாத இறுதியில் அறிவிக்க இருக்கிறதாக ஒரு சில தகவல்கள் முதன்மை தகவல்களாக கருதப்படுது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த யூஜிடிஆர்பி டிஆர்பியுடைய புதிய அப்டேட் வந்து விரைவில் வெளியிட போகிறாங்க. அதற்குண்டாக நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கலாங்க. மக்களே, இந்த தகவல்கள் டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் முக்கியமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பெறணுமா? நம்முடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியுடைய சந்திக்கிறேன். நன்றி.